Hare Krishna. RD creation சார்பாகவும் ஸ்ரீ ஜெகநாதர் யூடியூப் சேனல் சார்பாகவும் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமை கொள்கிறோம். திருமலை தெய்வம் பெருமாள் ஒருவரை தாத்தா என்று அவரே அழைக்கிறார். திருமலை பெருமாளுக்கு தாத்தா என்று ஒருவர் உள்ளார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரிய திருமலை நம்பியே திருமலை பெருமாளின் தாத்தா என்று அழைக்கப்படுகிறார். அதாவது பெரிய திருமலை நம்பி அவர்கள் தினமும் பகவானுக்கு தீர்த்த கைங்கரியம் செய்து வந்தார். திருமலையிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாபநாசத்தில் இருந்து பெருமாளுக்கு கொண்டு வருவார். திருமஞ்சனம் செய்து தினசரி தீர்த்தம் கொண்டு வருவார். ஒரு சமயம் இப்படி தீர்த்தம் கொண்டு வருகையில் பகவானே ஒரு வேடன் வடிவில் வந்து, தாத்தா கொஞ்சம் தண்ணீர் தாருங்களேன், தாகமாக இருக்கிறது என்றார். அதற்கு பெரிய திருமலை நம்பியோ, தம்பி, இந்த தண்ணீரை பகவானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக கொண்டு செல்கிறேன், தர இயலாது என்று மறுத்துவிட்டார். ஆனால் அந்த வேடன் நம்பியை பின்தொடர்ந்து வந்து அவர் சுமந்து சென்ற பானையின் பின்புறம் ஒரு அம்பை எய்து ஓட்டையிட்டு அதிலிருந்து வந்த நீரை பருக ஆரம்பித்தான். பானையின் சுமை குறைய திரும்பி திரும்பி பார்த்த நம்பியோ வேடன் செயல் கண்டு வருத்தமடைந்தார். இப்போது பகவானுக்கு அபிஷேகம் செய்ய திரும்பவும் நீர் எடுக்க வேண்டுமல்லவா? நம்பி மீண்டும் பாபநாசம் நடக்க ஆயத்தமானார். ஆனால் வேடன் வடிவில் இருந்த பகவானோ நம்பியை தடுத்து நிறுத்தி தூரத்தில் ஒரு அம்பை எய்தினார். அம்பு எய்துபட்ட இடத்திலிருந்து கங்கை போன்று தண்ணீர் பெருக்கெடுத்தது. பிறகு நம்பியிடம், தாத்தா, இனிமேல் தாங்கள் இங்கிருந்து தண்ணீர் எடுத்து சென்றால் போதும் என்று கூறி பகவான் மறைந்தார். இந்த இடம்தான் ஆகாச கங்கை என்று அழைக்கப்படுகிறது. அன்று முதல் பெரிய திருமலை நம்பி ஆகாச கங்கையிலிருந்து தான் பெருமாளுக்கு தீர்த்தம் கொண்டு சென்றார். இச்சேவையை தன் உயிர் மூச்சு உள்ளவரை நிறைவேற்றினார். இன்று வரை பெருமாளுக்கு இந்த ஆகாச கங்கையிலிருந்து தான் தீர்த்தம் எடுத்துச் செல்லப்படுகிறது. இன்றளவும் இவரது சேவையை நினைவு கூறும் பொருட்டு வருடத்துக்கு ஒரு முறை தண்ணீர் அமுது விழா என்ற பெயரில் திருமலையில் உற்சவம் நடக்கிறது. இதன்படி இவரது பரம்பரையில் வந்த பக்தர்களில் ஒருவர் புனித தீர்த்தம் அடங்கிய பானையை தலையில் சுமந்து திருமலை கோயில் முழுவதும் வலம் வந்து பின் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு விசேஷ அபிஷேகம் நடைபெறும். திருமலை தெற்கு மாட வீதியில் உள்ள இவரது வாழ்ந்த இல்லமும் பக்தர்களால் பாதுகாக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. இங்கு இவரது திருமூர்த்தியும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஹரே கிருஷ்ணா.